श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 49வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. சாயி சமர்த்தன் மகானுபாவன் என்று ஹரியின் சிநேகிதன் பந்துக்கள் தம் தம் அனுபவங்களை சொன்னதால் அந்த விசேஷத்தை தானே பார்க்க வேண்டும் என்ற உத்தேசமே அவன் ஷீரடி வர காரணம். மகான்களின் சரணங்களில் பிராணனை அர்ப்பணித்தால் கடவுளின் மகிமை தெரியும் என்ற அபிப்பிராயம் துளி கூட, அதாவது லவ வேசமும் கூட இல்லை. பச்சோந்தியின் ஓடுதல் எங்கே வரை? சத்புருஷர்களின் சந்நிதியில் அற்புதத்தை, அதாவது சமத்காரம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் புது செருப்பு ஜோடிக்கு யார் பொறுப்பு என்று தெரிந்து வீட்டிற்கு வந்தான். இல்லாவிட்டால் செருப்புகள் காணாமல் போவது பெரிய அதிசயமோ? ஆனால் அவைகள் காணாமல் போய் அவற்றை தேடாவிட்டால் அதனால் மனதில் தாபம் போவதில்லை. மகான்களின் அனுபவத்தை பெறுவதற்கு இரண்டு மார்க்கங்கள். ஒன்று பக்தி, மற்றொன்று ஞானம். ஞான மார்க்கம் அதி கடினமானது. பக்தி சாதனை சுலபம். ஆனால் எளிய வழியான பக்தியை ஏன் எல்லோரும் பின்பற்றுவதில்லை? அதாவது அங்கும் கூட மகாபாகியம் இருந்தாலே பக்தி கிடைக்கும். கோடி ஜன்ம புண்ணியம் இருந்தாலே சாதுக்களுடன் கலந்து சத்புருஷ சமாகமத்தை அனுபவிக்கலாம். அதனால் பக்தி மலரும். நாம் எல்லோரும் வேலை செய்வதில்தான் குறியாக இருக்கிறோம். அதாவது நாம் பிரபஞ்ச விஷயங்களிலேயே நாட்டமுள்ளவர்கள். பிரபஞ்சத்திலிருந்து விரக்தி, அதாவது நிவ்ருத்தி எவ்வாறு என்று நாம் அறியோம். இப்படி மனது உலக விஷயங்களில் விழுந்தால் அதை பத்தி என்று பக்தி என்று எப்படி சொல்ல முடியும்? நம் பக்தி எப்படியெல்லாம் வளர்ச்சி அடையும்? எப்படி நம் கொடுப்பினையோ அப்படி அப்படியே வளர்ச்சி அடையும். இப்படி எப்பொழுதாவது ஒரு முறை நிச்சயம் நடக்கும். இதில் கொஞ்சமும் சந்தேகமில்லை.
இரவும் பகலும் விஷயங்களை அனுபவிப்பதில் நாட்டமுள்ள நாம் சாயியுடன் கூடியிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் நமது கோரிக்கைகள் நிறைவேறுகின்றன. ஆகவே மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு அதுவும் கிடைக்கும். சரி, சோமதேவ சுவாமி என்ற பெயருடைய ஒரு மனிதர் இருந்தார். சாயி பாபாவை நேரில் பரீட்சை செய்ய வேண்டுமென்று ஷீரடிக்கு வந்தார். அவர் 1906ஆம் வருடம் உத்தரகாசி தர்மசத்திரத்தில் இருந்த பாயிஜி என்ற கிரகஸ்தனை சந்தித்தார். அவன் பிரசித்தி படைத்த அமரரான காக்கா சாஹிப் தீக்ஷித்தின் சகோதரன். பத்ரி கேதார் யாத்திரை செய்கையில் இந்த சுவாமியை அங்கு சந்தித்தான். வழியில் ஆங்காங்கே எங்கு இளைப்பாற இடம் உள்ளதோ அங்கே வசிக்கும் யாத்ரிகளை கண்டான். அவர்களில் ஒருவர்தான் சோமதேவ சுவாமி. அவர் ஹரித்வார் சுவாமி என்று அழைக்கப்பட்டார். அவர் சாயி பாபாவினால் ஆகர்ஷிக்கப்பட்ட கதை நல்ல படிப்பினை கொடுக்கிறது. அந்த கதை பாபாவின் ஸ்வரூபத்தை விளக்கி ஆனந்தத்தை உண்டு பண்ணுவது. பாயிஜி ஒரு நாள் காலையில் காலை கடன்களுக்காக வெளியே செல்லும் பொழுது சுவாமிஜியை சந்தித்தான். இருவரும் வழக்கம் போல் பிரேமையுடன் பேசிக்கொண்டார்கள். அவர்களுக்கு ஒருவர் மேல் ஒருவருக்கு அபிமானம் உண்டானது. தேஹர்தூனில் இருந்து 80 கோஸ், அதாவது சுமார் 224 கிலோமீட்டர் தூரத்தில் கங்கோத்ரியின் கீழ்பாகத்தில் உத்தர காசியில் சுவாமி இருந்தபொழுது இருவருக்கும் பரஸ்பரம் தொடர்பு உண்டானது. ஒரு நாள் காலையில் சுவாமி வெளியில் கிளம்பினார். பாயிஜி கூட அதே நேரத்தில் அங்கே வந்தார். முதலில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். பிறகு வழியில் சந்தித்து குச்சல பிரஷ்னம் செய்தனர். அவர்களுக்கு பரஸ்பரம் பிரேமை உண்டானது. அவரவர் நிவாச ஸ்தலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார்கள். பாயிஜி சொன்னார், நீங்கள் ஹரித்வாரில் இருந்தீர்களா? நான் நாக்பூரில் இருக்கிறேன். எப்பொழுதாவது அந்த பக்கம் வருவதானால் உங்கள் தர்சனம் வேண்டும். அந்த பக்கம் யாத்திரை வரும்பொழுது நம் கிரகத்தை பாவனம் செய்ய வேண்டுகிறேன். மீண்டும் எனக்கு தர்சனம் கொடுத்து என் அல்ப சேவையை ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். உங்கள் சரணங்கள் எங்கள் கிரகத்தில் பட வேண்டும். என்னை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே நம் விண்ணப்பம். நாராயணன் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். 1906ஆம் வருஷம் உத்தர காசியின் கீழே இப்படி ஆர்வத்துடன் பேசிக்கொண்டு சுவாமிஜி பாயிஜியின் விலாசத்தை தெரிந்து கொண்டார். பிறகு அவரவர் வழி புறப்பட்டு போனார்கள். 5 வருஷங்கள் கழித்து சாயி சமாகம சமயம் நெருங்கியது.
பாயிஜியிடம் தொடர்பு கொள்ள வேண்டுமென்று சுவாமிஜிக்கு மிகவும் ஆவல் உண்டாயிற்று. 1911 சுவாமிஜி நாக்பூர் வந்தார். அவர் பவித்திரமான ஸ்ரீ சாயிநாத சரிதம் கேட்டு ஆனந்தப்பட்டார். ஷீரடி யாத்திரை சுகமாக நடக்க வேண்டி பாயிஜி சிபாரிசு கடிதம் கொடுத்தார். அப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு சுவாமிஜி நாக்பூர் விட்டு மன்மாட் வந்தார். அங்கே கோப்பர்காம் செல்லும் வண்டி தயாராக இருந்தது. கோப்பர்காவை அடைந்த பிறகு டோங்காவில் சுவாமிஜியும் அவருடைய சக பிரயாணிகளும் சாயியின் தர்சனத்திற்காக ஷீரடி அடைந்தார்கள். சாதுக்களின் செயல்கள், நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதாவது எல்லோருடைய நடவடிக்கை ஒரே போல இருக்காது. ஒரு சாதுவின் ஆசரணை இன்னொருவருக்கு பிரமாணமல்ல. சாதுக்களின் யோக்கியதையை தெரிந்து கொள்ள அவை சாதனம் அல்ல. மகான்களிடம் போகும் பொழுது அவர்கள் குறித்து ஆலோசனை எதற்கு? அவர்களின் நடவடிக்கைகளை அலச நினைத்தால் நம் ஸ்ரேயசுக்கு ஜலாஞ்சலி, அதாவது எள்ளும் தண்ணீரும் கொடுத்தது போலவே. சுவாமிஜியின் மனதில் விதவிதமான தர்க்க குதர்க்கங்கள் எழுந்தன. ஷீரடியின் பதாகை, அதாவது கொடிகளை தூரத்திலிருந்து கண்டவுடன் சுவாமிக்கு சந்தேகம் உண்டாயிற்று. மசூதி மேலே கலசத்தின் அருகில் கொடிகளை பார்த்தவுடன் அவருடன் கூட இருந்தவர்கள் தூரத்திலிருந்தே பிரேமையுடன் வந்தனை செய்தார்கள். சாயியின் தர்சனம் சீக்கிரமே கிடைக்கும் என்று மனது ஆவலுடன் எதிர்பார்த்தது. கொடிகளை கண்டவுடன் பிரேமை பொங்குகிறது. இது எல்லோருடைய அனுபவமும் கூட. இது பக்தி பிரேமையின் லட்சணம். இதில் விசேஷமானது எதுவும் இல்லை. ஆனால் கொடிகளை கண்டதால் சாயியை அவமானம் செய்வது என்பதை சகிக்க முடியாது. ஆனால் சுவாமிஜியின் குறுகிய புத்தியில் கொடிகள் தூரத்தில் தெரிந்த அக்கணமே அவர் மனதில் ஆலோசனையின் மேல் ஆலோசனை எழும்பின. மனதின் வடிவம், அதாவது உருவம் எவ்வளவு விசித்திரமானது! கொடிகளின் மீது விருப்பம் இருப்பவர்களின் லட்சணம் என்ன? தேவாலயத்தின் மீது கொடிகள் இருக்கலாம். ஆனால் அப்படி தாம் இருக்கும் இடத்தில் பதாகைகள் பறக்க விடுவது அவர் சாதுத்துவத்திற்கு இழுக்கல்லவா, ஈனாயமல்லவா என்று நினைத்தார்.
சாதுக்கள் இப்படி மான மரியாதைகள் வேண்டுமென்று ஆசைப்படலாமா? இது ஜனங்களிடையில் புகழ் பெற வேண்டும் என்ற வீண் பெருமை அல்லவா? இவ்வித சாதுத்வத்தை விரும்புவரான பாபா மரியாதைக்குரியவரா? சுருக்கமாக சுவாமிஜி தன் மனதிற்கு தோன்றிய விதத்தில் சாயி பாபாவின் தகுதியை நிர்ணயம் செய்து கொண்டார். மேலும் எனக்கு அந்த சாயி பாபாவின் அனுகிரகம் தேவையில்லை, சும்மா வீணாக இங்கு வரை வந்தோமே என்று யோசித்தார். சுவாமிக்கு மிகவும் அகௌரவமாக தோன்றியது. அங்கிருந்து அக்கணமே புறப்பட்டு போக நினைத்தார். சாதுக்களுக்கு லோக பிரியவத்வத்தின் வீண் பெருமை, கௌரவ மரியாதைகள் எதற்கு? கொடிகளை பார்த்தால் இதை தவிர வேறு ஒன்றும் தோன்றுவதில்லை. கொடி ஒன்றை கட்டிக்கொண்டு தன் பெருமையை பரப்புவது சாதுத்துவத்திற்கு குறை உண்டாக்கும். இவ்வித சாதுவின் தர்சனத்திற்கு ஏன் போக வேண்டும்? ஆனாலும் இவ்விதம் அவரது தர்சனம் செய்து கொண்டால் மனசாந்தி கிடைக்குமா? இப்படி கொடியின் ரூபத்தில் ஆடம்பர பெருமைகளை வெளிக்காட்டுவதே ஆகிறது. அதிலிருந்து மனசாந்தி கிடைக்காது. வந்த வழியே திரும்பி போக வேண்டுமே ஒழிய இந்த சாதுவின் அருகில் போக வேண்டும் என்று நினைப்பது நல்லதல்ல. நான் மிகவும் அவமானத்திற்கு ஆளாவேன் என்று நினைத்தார். அவருடன் இருந்தவர்கள், இவ்வளவு தூரம் எதற்காக வந்தீர்கள்? அப்படியானால் கொடியை பார்த்தவுடன் மனது இவ்வளவு தூரம் மாறி சலனமடைந்து விட்டதே. இப்பொழுது நாம் அவர் அருகில் வந்திருக்கிறோம். இன்னும் ரதம், பல்லக்கு, குதிரை முதலிய சகல பரிவாரங்கள் எல்லாம் பார்த்து உங்கள் மனம் எவ்வளவு தடுமாறப் போகிறதோ என்று சொன்னார்கள். அந்த வார்த்தைகளை கேட்டு சுவாமி இன்னும் கோபமடைந்தார். கத்தினார். ரதம், பல்லக்கு, குதிரை முதலியவைகளை மற்றும் இன்னும் பெரிய சாதுக்களை நான் என்ன குறைவாக பார்த்திருக்கிறேனா? இனிமேலும் ஷீரடி போகும் யோசனை வேண்டாம், வந்த வழியே திரும்ப வேண்டும் என்று யோசித்து சுவாமிஜி திரும்பி போக வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆனால் அவருடன் இருந்த பிரயாணிகள், நீங்கள் இதுவரை வந்துவிட்டீர்கள், திரும்பி போக வேண்டாம், இங்கு வந்த விதமாக முன்னால் போக வேண்டும், குதர்க்கமாக பேச வேண்டாம். மசூதி மேல் பறக்கும் கொடிகளுக்கும் அந்த சாதுவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அந்த சாதுவிற்கு கொடிகள் எதுவும் வேண்டாம், அவருக்கு மான மரியாதைகளும் வேண்டாம். ஜனங்களிடம் பெயரும் புகழும் பெற வேண்டும் என்ற விருப்பமில்லை. கிராமத்தில் உள்ளவர்களுக்கு அந்த அலங்காரங்கள் மீது பிரீத்தி. இது அவர்களது பக்தியின் பிரமாணம். அந்த கொடியை பார்க்காமலேயே போய் அவரது தர்சனம் மட்டுமே செய்து கொண்டு ஒரு கணமும் அங்கே இருக்காமல் திரும்பி புறப்பட்டு போங்கள் என்றார்கள். இதற்குள் ஷீரடி பக்கத்தில் நெருங்கிவிட்டது. சுவாமிஜி அவர்களுடைய யோசனையை ஒப்புக்கொண்டார். இவ்வளவு தூரம் வந்து அவரது தரிசனம் செய்து கொள்ளவில்லை என்று பிறகு பச்சாதாபப்படுவதை விட தரிசனம் செய்து கொண்டால் ஒரேடியாக மனதின் பாரம் விட்டு போகும் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் ஸ்ரீ சாயி சமர்த்தனை தரிசனம் செய்து கொண்ட பிறகு சுவாமிஜியின் மனது கரைந்துருகியது. பிரேமையில் கண்ணீரால் கண்கள் நிரம்பின. குரல் தழுதழுத்தது. மனது பிரசன்னமானது. நயனங்களுக்கு சாயியின் ரூபம் ஆனந்தம் தந்தது. அவர் சரண தூளியினால் எவ்வளவு சீக்கிரம் பவித்திரமாவோம் என்று தோன்றியது. அவர் ரூபத்தை அப்படியே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த பொழுது சுவாமிஜியின் மனது ஒருநிலைப்பட்டது. மோகம் நீங்கியது. மனதின் குதர்க்கங்கள் போயின. சாயி பக்தர்களே, 49வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।